வீரா Varadarajan அவர்களின் நுக்ரா மேட் சிலுக்கா
This is the last horse.
சிலுக்கா
காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிலுக்க
சிலுக்கு குதிரையின் பெயர் சிலுக்கு. சிலுக்குவார்பட்டி வீரா வரதராஜன் அவர்களை வரவேற்பதில் விழாக்குழு மகிழ்ச்சி.
ரொம்ப ஈஸி. டிஷர்ட் போட்டவங்களா யாருன்னு தெரியும். ரிங் விட்டு வெளியில வந்து நின்னுங்க. வாங்க வாங்க வாங்க.
நாராயணசாமி நவருங்க.
3 handlers வராங்க. Colt Musa of Adil Stud.
Adil stud farm mister பரிதின் குதிரை மூசா தற்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மார்வாடி இன குதிரையின் வளர்ந்த பெண் குதிரையாகும், சாரி ஆண் குதிரையாகும். மன்னிக்கவும், இது 2 டீத் கோல்ட், 2 பல் குதிரை. இன்னும் வளரும் நிலை இதற்கு இன்னும் பல வருடங்கள் உண்டு.
இரு, மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் வேணா வைய. எனக்கு எதுவும் கேட்க மாட்டேங்குது. தெரியுதா இல்லையா?
தெரியுதா இல்லையா? நிறைய கலர்ல கொண்டு வரேன். அங்க ஒரு குதிரை வருது.
அனுமதித்துள்ளோம்.
Orathanadu dean mister Senthilkumar, doctor Senthilkumar சாரை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அக்னி horse show 2024ற்கான என்ன கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. இருக்கிற இங்க கலவரமாவே போயிருச்சு.
குதிரை உரிமையாளர்களின் கவனத்திற்கு ஒரு குதிரைக்கு 2 ஹேண்ட்லர்ஸ் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்பட்டால் மற்றொரு ஹேண்டில் வேண்டுமெனில் பெர்மிஷன் வாங்கிட்டு 3 பேரும் உள்ள போங்க.
சாதிக் பிரதர் இங்க இருக்கீங்களா? Open category மேர்
மறந்துட்டேனே. Brother.
Kind attention of the juries, this side lot of mares are in part. Open category mare is being sent inside the ring. It's a mare named Dia, horse owner named Kishore from Mettupalayam.
நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸ்டாலின் கரண் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஏங்க மகாராணி ஸ்டட் ஃபார்ம்ல இருந்து ஸ்டாலின் மருது இன்னும் வரல. வருதுங்களா? Okay okay.
ஏங்க அடுத்தது மார்வாரி மேர் கேட்டகரி ரெடி ஆயிக்கோங்க. ரிங்குக்கு கொண்டு வரலாம் ஹார்சஸ். இன்னும் ரெண்டே ஹார்ஸ் தான் இருக்கு. இது முடிஞ்சதும் மார்வாரி மேர் ரிங் ஸ்டார்ட் ஆயிடும். ராஜ் நீங்க போயிருங்க. இங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒரு நிமிஷம் போடும், சீக்கிரம் முன்னாடி. இப்படி இங்க வாங்க. Wait for some time, okay? Tag number 311, horse name Marudhu is being. எங்க ஸ்டேஜ்ல ரைட், சாரி அரேனால ரைட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் சவுண்ட் மட்டும் கொடுக்க வேண்டாம், இங்க குதிரைங்க பயப்படுது. The horse being judged 209 Mare Dia, owner name Kishore.
G for Guru, Nathar N சுவாமியின் கடைசி எழுத்து ஒய்யை கொண்டு அக்னி என பெயரிடப்பட்டு இரண்டாம் எடிஷனாக இங்கு நடந்து கொண்டிருப்பது அக்னி horse show 2024 ஓபன் மேர், அதாவது மார்வாரி இன பெண் குதிரைகளின் அழகு போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்படி எடுத்தாதான் அதனுடைய குதிரையோட ஹைட்டு தெரியும் ஃபர்ஸ்ட்டு.
அடுத்த ஹார்ஸ் அந்த பக்கம் இருந்து வரணுங்க. அப்லக்.
Okay, we are ready.
Okay, name sir?
Tiruppur.
Okay, next horse, அடுத்த குதிரை டேக் நம்பர் 295.
தற்பொழுது நுக்ரா ஸ்டாலியான்ஸ்க்கான கேட்டகரி ஷோ நடந்து கொண்டிருக்கிறது. நுக்ரா என்பது வெள்ளை குதிரைகளை நுக்ரா என்று அழைப்பர். ஸ்டாலியான் என்பது வளர்ந்த ஆண் குதிரைகளாகும்.
Tag number 289. Tag number 289 stallion Bhishma.
என்ன ரைடிங் ஓடுறீங்களா? அதாங்க இப்பதான் குண்டு குதிரை ஷோ ஆரம்பிச்சிருக்கு. நீங்க அங்க பொட்டை குதிரை ஓட்டுனீங்கன்னா இங்க ஆடாடுன்னு ஆடு.
தயவு செஞ்சு கோழிக்காரர் சத்தியண்ணன் ஒத்துழைப்பு தந்து.
நீங்க பாருங்க, பார்ட்டிசிபேட் பண்ண முடிச்சிருவீங்க, அப்படியே ஸ்டேபிளுக்கு போயிடலாம். அப்படியே வெளியில வந்துருங்க. வெளியில பேரிகேடை தாண்டி அந்த பக்கம் போய்க்குங்க. குதிரை உதச்சிருந்தா அப்புறம் அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு போய் டக்குன்னு எந்திரிச்சு அந்த பக்கம் போயிரு. ஏறி இறங்க, சீக்கிரம் போங்க. இல்லைன்னா
Tag number 266, Mare Arasi of NSV Stud Farm is being judged. KRT Farms Maha. NSV Stud Farm the Arasi குதிரை வரலன்னா அடுத்த கேட்டகரி ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த கேட்டகரி நொக்ரா ஸ்டாலியன் ஓபன் ரெடியா இருக்கலாம். சூர்யா, நொக்ரா ஓபன் ஸ்டாலியன் லிஸ்ட் வேணும்.
ஓ இவனை தான் சொன்னீங்களா? இவனை சொன்னீங்க.
Tag number 310, Mare Sweetie, owner Doctor Pari, cowboy Pari.
Come on baby. Jump.
வீராண்ணா silk வந்துருச்சா?
சொல்லுங்க.
எங்க அடுத்த நொக்ரா மேர் எது ரெடியா இருக்கு?
சொல்லுங்க. சொல்லுங்க. போனா வெளியே இருக்கிற நான் கொஞ்சம் வேலை வெளியே வந்துட்டுங்க.
மேர் மகா உள்ள கொண்டு வாங்க.
வெளியே இருக்கேங்க. நான் கொஞ்சம் நேரம் மதியம் 2 மணி வந்துடுவேன்.
அப்படியே
ஐயோ, நீங்க நேரம் கூப்பிடுற மணி 12 ஆகி போச்சு.
மேர் மகா அடுத்த ரிங்.
போங்க போங்க, ரிங்குக்கு வெளியில போயிருங்க போங்க.
ஏங்க பேரிகேடுக்கு வெளியே other end of the ground.
Next one colt Rana 2 teeth category. SS stud farm Arun. Judges the next horse வரலாங்க. நுக்ரா மேர் ஓபன் கேட்டகரி ஹார்சஸ் கொண்டு வரலாம். வீரண்ணா அடுத்த கேட்டகரி நொக்ரா மேருங்க. Nukra mare open category. Nukra mare open category. எங்க தனவர்ஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. உங்க ஹார்ஸ் மட்டும் தான் பெண்டிங்.
Dhanavarshan, mister Dhanavarshan, உங்க ரெண்டு குதிரை இன்னும் வரலைங்க.
அண்ணா என்ன பேரு? எவ்வளோ வயசாகுது? ஆமாண்ணா, இப்போதான் பல்லு போட்டிருக்கு. பால் பல்லுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரியா? ஓகே ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ வயசு சொன்னீங்க?
தனவர்ஷன் உங்களுடைய ஹார்ஸ் வரலன்னா இப்ப இந்த ரிங்கை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த கேட்டகரி ஆரம்பிச்சிடும்.
12 மாதம், ஒரு வருஷம் 18.
ஷோக்காக வந்திருக்காண்ணா? சரிங்க.
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
வீடியோண்ணா.
Tag number 264 is being judged. Filly Rudra.
நம்ம இந்த பக்கம் போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கேட்டுக்கலாம் நல்லா.
Owner Shakti.
அண்ணா கார்த்திண்ணா வாண்ணே. அட பரவாயில்ல வாண்ணே.
அப்படியே இருங்க, ஸ்டார்ட்.
ஓகே போலாமா?
ஆ
அண்ணா சத்தமா பேசுங்க அண்ணா. வணக்கண்ணா, உங்க பேர் என்ன, குதிரையோட இனம் என்ன, எவ்வளவு வயசு அப்படின்ற ஒரு முழு விஷயத்த சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஸ்வீக்சனுங்க. என்எஸ்வி ஸ்டட் ஃபார்ம் கோயம்புத்தூர்லேருந்து குதிரை கொண்டு வந்திருக்கோங்க. நார்த்தில் பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம்.
சரிண்ணா.
ஏற்கனவே நார்த்தில் 2 ஷோ ஜெயிச்ச குதிரைங்க.
நார்த்தில் எந்த ஊர்லண்ணா?
2 பஞ்சாபுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. அண்ணா கொஞ்சம் சத்தமா சத்தமா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து இளஞ்செழியன். நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து குதிரை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து தொக்ரால வந்து மார்வார் கேட்டகரி இருக்கு. இதோட நேம் வந்து அபிமன்யம். மில்க் டீத்ல வந்து இறக்கிருக்கோம். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 64 இன்ச் இருக்கு. நாங்கள் வந்து இது பஞ்சாப்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்தியூர் தேருக்காக வந்து ஷோக்கு கொண்டு வந்திருக்கோம்.
வயசு எவ்வளோண்ணா? வயசு
வயசு வந்து கரெக்டாக 21 மாதம் ஆகுது.
21 மாசம். அப்ப இது குட்டி தான், மில்க் டீத், பால் பல்லுன்னு சொல்லுவாங்க அந்த இனம்.
குட்டி தான். மில்க் டீத் கேட்டகரியில இருக்கிறோம். பால் மில்க் டீத்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் ஒரு டைம் எகிர்வார தலைவர், அதெல்லாம் எகிற மாட்டாரு.
Tag number 297, Maya from RVR Stud Farm, Trichy.
என்ன horse riding போகிறீங்களா இல்லை ஷோக்குங்களா? சரி, கொஞ்சம் பயமாக தூரம் கொண்டு போகிறீங்களா? ஒன்றாகாதா? சரி சரி.
கேட்டகரியில நிறைய குதிரை வரலங்க, தயவு செஞ்சு வாங்க. ஆர்விஆர் ஸ்டட் ஃபார்ம்ல இருந்து என்ன வரல, மகாராணி ஸ்டட் ஃபார்ம்ல இருந்து என்ன வரல, ஜீவா ஸ்டட் ஃபார்ம் திருப்பூர் என்ன வரல, அஸ்வதா ஸ்ரீ ஆல்பா தீபக்னு நினைக்கிறேன். தீபக் கொஞ்சம் சீக்கிரம் ஹார்ஸ் கொண்டு வாங்க. தௌஃபிக் மேர் ரிகானா 324 கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஜட்ஜஸ் தவிர யாரு கொடுக்காதீங்க.
பாபுஜி.
தண்ணி கேன் கொண்டு வரேன்னா கொஞ்சம் ஓரமா போங்கண்ணா.